ஹலோ மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கோ நீங்கள் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு மட்டன் ஈரல் வச்சு எப்படி ஒரு சூப்பரான கிரேவி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு மல்லி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலேயே லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கலாம். ரெண்டு வத்தல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விடலாம். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க. பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி நீங்கள் இதோட சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதோட இப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வெங்காயம் நல்லா வேகட்டும். கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகும். தக்காளியை நான் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் முழுசாகவும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை தக்காளியை நல்லா அரைச்சி சேர்த்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ஈரலை நல்லா கழுவி இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசு பெருசாக போட்டால் அது வெந்ததும் ரொம்ப பெருசாகிரும். அதனால் நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ பச்சை வாசனை போனதும் நம்ம ஈரலை சேர்த்தாச்சு. இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டால் நல்லா ஷேப் வந்து கொஞ்சம் நல்லா பெருசாகவே வந்துடும். இப்போ நம்ம பேஸ்ட்டாக ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுருந்ததை பேஸ்ட்டாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றியே அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மசாலாவை நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அந்த மிக்சியில் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து விட்டு இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேக விடலாம். ஈரல் கொஞ்சம் நல்லா வேகணும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா தொக்கு மாதிரி வர வரைக்குமே நீங்கள் வந்து நல்லா வேக வைக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. யாருக்கெல்லாம் ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்கோ இந்த ரெசிபியை வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க. மறக்காமல் கர்ப்பிணி பெண்கள் அவங்க கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching.